இளைஞர்கள் மக்களை கவர பல யுக்திகளை யூஸ் பண்றாங்க. அப்படி ரோட்ல திடீர்னு எல்லாரும் வந்து கூட்டமா டான்ஸ் ஆடி மக்களை கவர்ந்தாங்க. அப்படி ஒரு சம்பவத்தப்போ ஒரு பொண்ணு நடு ரோட்ல ஆடிட்டு இருந்ததை பார்த்த அவங்க அம்மா என்ன செஞ்சாங்கன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். மக்களோட மக்களா இருக்கிற மாணவர்கள் திடீர்னு தன்னோட நண்பர்களோட சேர்ந்து பொது இடங்கள்ல டான்ஸ் ஆடுறதுக்கு பேரு ஃபிளாஷ் பபுள். இந்த விஷயம் அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற வெளிநாடுகள்ல ரொம்பவே பிரபலமா இருக்குங்க. கேரளா மாநிலம் கண்ணூர் டிஸ்ட்ரிக்ட்ல பேயானூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கிற ரோட்ல ஸ்டூடெண்ட்ஸ் ஃபிளாஷ் பபுள் சொல்ற இந்த டான்ஸை ஒரு விழிப்புணர்வுக்காக ஆடிட்டு இருந்தாங்க. அந்த கூட்டத்துல தன்னோட பொண்ணு ஆடுறத பார்த்த அவங்க அம்மா அந்த பொண்ணை கன்னத்துல அறையிறாங்க. இதை பார்த்த சக மாணவர்கள் அவங்கள தடுக்கிறாங்க. இந்த வீடியோ இப்போ இணையதளத்துல வைரலா பரவிட்டு வருது. அது மட்டும் இல்லாம மக்கள் அந்த அம்மா மேலையும் அந்த பொண்ணு மேலையும் தப்பான கருத்துக்களை சொல்லி ட்ரெண்டிங் ஆக்கிட்டு வராங்க. இந்த வீடியோ இணையதளத்துல வந்ததுக்கு அப்புறம் அம்மாவுக்கும் மகளுக்கும் ஒரு பெரிய சண்டை நடந்ததா அங்கிருந்து பார்த்த மக்கள் சொல்றாங்க. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.